seeman ஏ edappadi palanisamy நாலஞ்சு இடத்துல மூணா தள்ளிட்டார். உண்மையிலே விஜய்க்கு செல்வாக்கு இருந்திருந்தன்னா அதுதான் அவருக்கு நல்ல களம். உண்மையிலே செல்வாக்கு இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது. அப்போ உங்களுக்கு உங்க மேலேயே நம்பிக்கை இல்லை, அந்த ச- சரியான சந்த களத்தை நீங்க பயன்படுத்தலை. ஒன்று. ரெண்டாவது விக்கிரவாண்டி களம். விக்கிரவாண்டியில முப்பத்தாறு சதவீத வாக்கெடுத்த அதிமுக நிக்கல. கட்சி ஆரம்பிச்சு நீங்க லெட்டர் பேடா இருந்திருக்க கூடாது. அந்த இடத்துக்குள்ள போலரைசேஷனை உடைச்சிருக்கணும். இப்ப இந்த ரெண்டு இஷ்யூலையுமே bjp யும் அதிமுகவும் சேர்ந்துட்டாங்க. விஜய் ப்ரோ, முட்டாள்களுக்கெல்லாம் காசை கொடுத்து ஏமாந்த விஜய் ப்ரோ, நீங்க இருபத்தி நாலுல போட்டியிடாத தப்புன்னு போட்டியிடான்னு சொன்னது, நீங்க போட்டியிடாம போன தப்புன்னு இப்ப நீங்க விஜய் ப்ரோ ப்ரோ நம்பிங்க ப்ரோ. உங்களை சுத்தி இருக்கக்கூடிய ஜால்ரா கூட்டங்கள் உங்களை கழட்டு கழட்டுன்னு உங்களை காலி பண்ணிட்டு இருக்கிறான். இப்ப பாஜகவும் அதிமுகவும் சேர்ந்தாச்சு. அப்போ இதை உடைக்கிறது கஷ்டம். இப்ப பாமகவை போலரைசேஷனுக்காக எடப்பாடி எடுக்கிறாரு. பாமக மஸ்ட்டுங்கிறாரு, பத்து புள்ளி அஞ்சுங்கிறாரு.